பெண்களுக்கெல்லாம் புள்ள பிறக்கிறது வலின்னு சொல்லி கொடுத்துட்டாங்களா? வலிக்குதுன்னே இவளுக்கு கத்திக்கிறாளுங்க. உண்மையிலே அப்படி கிடையாது. புள்ள வெளியேந்து உள்ளேருந்து வெளியே வருது இல்லை, அந்த ட்ராவல் ஆகி அது வெளியே வரும்போது இருக்குது செம்ம சுகமாக இருக்கும். அதான் எஸ்டசியோட உச்சம். அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். அவளுக்கு கொண்டாட தெரியலையா? காலகாலமாக துக்கம் துக்கம்னு சொல்லி கொடுத்துட்டாங்களா? ஆன்னு ஆயிடுது, சந்தோஷம். அது ஒரு விஷயம் உள்ளேருந்து வெளியே வந்தது இல்லை, அவ்வளோ சந்தோஷம். உதாரணம், உங்களுக்கு கட்டி வந்தால் புரியும். கட்டி வந்துச்சுன்னா உள்ளேருந்து வெள்ளையாக சோறு ஒன்று வரும். அதை அமைக்க எத்தனை வச்சுக்கேன், அவ்வளோ சுகமாக இருக்கும். நசுக்குன்னு வெளியே வரும். அது அந்த டாக்டர் மேலேயோ அந்த கம்பவுண்டர் மேலேயோ இல்லை நசுக்கிற தாத்தா மேலேயோ மாமா மேலேயோ மேலே போய் தெரிக்கும். அது கட்டி நசுக்கணுன்னு வெளியே வந்தோன்னா அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். நீங்கள் கட்டி வந்து தான் உங்களுக்கு தெரியும். நான் வலிக்காக சொல்ல, புள்ள வந்து இது மாதிரி அசிங்கப்படுத்துறேன்னு நினச்சிக்காதீங்க. இன்பத்தின் உச்சம் அது. எண்ணிலிருந்து ஒன்று வெளியே வந்துச்சுன்னு ஒன்று ஒரே சந்தோஷமாயிடும். அதுவும் அந்த புரிஞ்சின நர்ஸு என்ன பண்ணுவா தெரியுமா? அவள் கணக்காக மேலே தூக்கி போட்டுருவா வேணுன்ட்டு. அந்த வாசனை அவளுக்கு அவ்வளோ பிடிக்கும். புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? செம்ம போதாகி மயக்கமாயிட்டு இருப்பா. இப்போ புள்ள பெற்றுக்கிட்டு ரெண்டாவது பொறுப்புன்னு சொல்லிட்டாங்களா? இப்போ எல்லாம் இது ஒரு சாக்கா வச்சு ஏமாத்திங்கிறாளுங்க. உண்மையிலேயே புள்ள பொறுத்து சந்தோஷமான விஷயம். இல்லைன்னா ரெண்டாவது புள்ள பெற்றுப்பாளா? ரெண்டாவது புள்ள பெற்றுக்கலாமா? அவ்வளோ பெரிய சாவை சந்திச்சுட்டு வந்தவோ, துக்கத்தை சந்திச்சுட்டு வந்தவோ, திரும்ப புருஷனாண்ட வரலாமா? புள்ள பெற்றுக்கலாமா? போடா நாயன்னு சொல்லிருக்கணுமா இல்லையா? ஏமாத்திங்கிறாளுங்க சார். இந்த மாதிரிலாம் ஆமாங்க, உண்மைதான். வலி கிடையாது, அது ஒரு பெரிய இன்பம். வலின்னு சொல்லி கொடுத்தா வலின்னு உணர்ற, இன்பம்னு ஒன்று சொன்னா என்ன பண்ற?